ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற திரைப்படத்தோட பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ராசாவதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ஒரு சைக்கோ த்ரில்லர் திரைப்படம் தாங்க இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் நம்ம அர்ஜுன் தாஸ் வந்து ஹீரோவாகவும் நம்ம தன்யா வந்து ஹீரோயினியாகவும் நடிச்சிருக்காங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த திரைப்படத்தோட கதைக்குள்ளே நம்ம போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே இந்த திரைப்படத்தில் ஒரு போலீஸ் ஸ்டேஷனை காட்டுவாங்க. அங்கே உள்ள ஒரு இன்ஸ்பெக்டர் எஸ்ஐக்கு கால் பண்ணி, உன் மனைவியை நீ தான் கொன்ன அப்படிங்கிற விஷயம் எனக்கு நல்லா தெரியும், நீயே ஒத்துக்கிட்டு சூசைட் பண்ணிட்டு செத்துடு, அப்படி இல்லைனா இந்த விஷயத்த நான் எஸ்பிகிட்ட சொல்லுவேன், அவர் உனக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதை கொடுப்பாரா அப்படிங்கிற மாதிரி சொல்லி இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயை மிரட்டுற மாதிரி தான் இந்த படத்தை காட்டுவாங்க. அப்போ எஸ்ஐ என்ன பண்ணுவான்னா திருப்பி ஸ்டேஷனுக்கு வந்து இன்ஸ்பெக்டர் யாரும் இல்லாத நேரத்தில் இன்ஸ்பெக்டர் கொன்னுட்டு இன்ஸ்பெக்டர் சூசைட் பண்ண மாதிரி செட் பண்ணிடுவாங்க. இதுக்கப்புறம் என்ன காட்டுவான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கதாநாயகனை வந்து காட்டுவாங்க. கதாநாயகன் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள ஒரு சித்த வைத்தியர்கிட்ட வந்து கொஞ்சம் மருந்துகளை பற்றி பேசிட்டு ஒரு பாட்டிக்கிட்ட போயிட்டு, ஏமா இவ்வளோ நாள் நடக்கீங்க, நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, நீ சீக்கிரம் ஒரு கல்யாணம் பண்ணிக்கோப்பா, இன்னும் எத்தனை நாள் தான் இப்படி அலைய போகிற அப்படிங்கும்போது என்னோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் பொண்ணு கிடைக்கல, உங்களுக்கே தெரியும் எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்பும் போது அந்த வீட்டில் உள்ள ஒரு சின்ன பையன் என்ன கேட்பானா, காலுக்கு என்ன அங்கிள் ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, பைக்கில் போகும்போது கீழே விழுந்துட்டேன்ப்பா, நீ இனிமேல் பைக் ஓட்டும் போது தெளிவாக ஓட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுவார். இப்படி இவர் கிளம்பி போயிட்டு இருக்கும்போது காட்டுக்குள்ளே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா குடிச்சிட்டு பாட்டில்களை அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. இதனால அந்த பீங்காமா இருக்கும். அதை எல்லாத்தையும் எடுத்து நம்ம கதாநாயகன் குப்பையில் போடும்போது அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து, சார் நீங்கள் இங்கே ஏதாவது மொபைலை பார்த்தீங்களா, இங்கே நாங்கள் ஒரு மொபைலை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க சேனலை யூடியூப் ஆன் பண்ணி, சார் இங்கே பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நீங்கள் எங்கள் சேனல் மெம்பர்ஸ்க்கு ஏதாவது சொல்லலாம்ல அப்படின்னு கேட்கும்போது அவர் என்ன சொல்லணும்னா, குப்பையை குப்பை தொட்டியில் போடுங்க, இந்த மாதிரி இடத்துல போட்டிங்கன்னா காட்டு விலங்குகள் பாதிக்கப்பட்டுரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம அர்ஜுன் தாஸ் அழகான ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பாரு. இதுக்கப்புறம் அந்த பசங்கள்லாம் சாரி கேட்டுட்டு அந்த இடத்துல இருந்து போகும்போது அர்ஜுன் தாஸ் அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகிறதுக்காக நிற்கும் போது அந்த வழியில ஒரு பஸ் வரும். அந்த பஸ்ஸுக்குள்ளே தான் நம்ம தனியாக அழுதுகிட்டே உட்காந்துருப்பாங்க. தன்யாவை பார்த்து நம்ம கதாநாயகன் என்ன சொன்னால் கண்ணீரை துடைக்க சொல்லி சைக்கிளை செய்யறதை பார்த்து தன்யாவும் கண்ணை துடைச்சிட்டு அவங்க போயிடுவாங்க. நம்ம கதாநாயகி அப்படி எங்கே போவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஊட்டியில் உள்ள ஒரு எஸ்டேட்டுக்கு மேனேஜர் வேலைக்கு போவாங்க. ஊட்டியில் அந்த எஸ்டேட்டில் இவங்க ஒருத்தங்க தான் பொண்ணு. அதனால அங்கே வேலை பார்க்குறவங்க எல்லாரும் புதுசாக மேனேஜர் ஒரு பொண்ணு வந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்குள்ளேயே பேசி சிரிச்சிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் அங்கே ஏற்கனவே இருக்கிற ஒரு சீ ஏற்கனவே இருக்கிற ஒரு சீஃப் ஒர்க்கர் நம்ம மேனேஜர் மேமை பார்த்து, அதாவது நம்ம தனியா ஹீரோயினியை பார்த்து, மேம் நீங்கள் தான் புதுசாக வேலைக்கு வந்திருக்கவங்களா, சரி மேம் இவங்க எல்லாரையும் நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அங்கே இருக்கிற எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகனை காட்டுவாங்க. கதாநாயகன் என்ன பண்ணிட்டு இருப்பாரு பார்த்தீங்கன்னா அந்த ஊட்டி ஒரு எஸ்டேட்டில் சொந்தமாக சித்த வைத்தியம் வந்து வச்சிருப்பாரு. அங்கே பக்கத்தில் உள்ள யாருக்காவது உடம்பு முடியலன்னா அவரதே போய் பார்ப்பாங்க. அப்போ நம்ம ஹீரோ கிட்ட அவரோட ஃப்ரெண்டு, டேய் நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் குடிச்சேன் என் சித்த வைத்திய சாலைக்கு வராத அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம கதாநாயகன் திட்டும்போது, தேப்பா தெரியாமல் குடிச்சிட்டேன், குடி எப்படி இம்பார்ட்டனே எனக்கு தெரியலப்பா, அது மட்டும் இல்லாமல் குடிச்ச என் வயிறெல்லாம் வலிக்கப்பா, இன்னொரு தடவை நீ குடிச்ச கண்டிப்பாக நீ செத்துடுவாடா அப்படிங்கிற மாதிரி சொல்லி திட்டுவார். இதுக்கப்புறம் நம்ம கதாநாயகன் சாப்பிட்றதுக்காக பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டலுக்கு போவார். அந்த ஹோட்டலில் தான் நம்ம தனியாக வந்து மேனேஜராக வேலைக்கு சேர்ந்திருப்பாங்க. அந்த ஹோட்டலில் உள்ள சீஃப் ஒர்க்கரும் நம்ம ஹீரோவும் நல்ல ஃப்ரெண்டு. அப்போ சீஃப் ஒர்க்கர்கிட்ட, கதாநாயகன் வந்து எப்படி சார் நல்லா இருக்கீங்களா அப்படிங்கும்போது, எங்கே சார் நல்லா இருக்க, என்னோட மருமகன் எப்போ பார்த்தாலும் குடிச்சிட்டு வந்துட்டு இருக்கான், இது எப்படி சார் நிப்பாட்டங்கும் போது அவர் குடியை பற்றின ஒரு நாலு அட்வைஸே அவருக்கு கொடுப்பாரு. இதில் உங்கள் மருமகன் எப்படி சொல்லுங்க, அதுக்கு நான் தீர்வு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி தீர்வு சொல்லுவார். அந்த நேரம் நம்ம தனியாவும் அந்த இடத்துக்கு வந்துடுவாங்க. வந்தோடனே ரெண்டு பேரும் கையை கொடுத்துருக்கும் போது தனியா கையில் இருக்கிற பச்சையும் நம்ம கதாநாயகனும் ஒரே மாதிரி ஒரு டேட்டூ குத்திருப்பாங்க. அப்போ நம்ம கதாநாயகன் என்ன கேட்பானா, இந்த டேட்டூ எப்போ குத்துனீங்க கேட்கும்போது நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே குத்திட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவங்களுக்குள்ள அப்போதான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உருவாகும். இதுக்கப்புறம் தனியா வந்து என்ன கேட்பானா, நேற்று நீங்கள் தானே என்ன அழுகையை துடைக்க சொன்னீங்க அப்படின்னு. ஆமாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படிங்கும்போது உங்கள் கண்ணை எப்படி மறைக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி உங்க ரெண்டுத்துக்குள்ளேயும் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. இதுக்கப்புறம் தனியா அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்துல இருந்து ஊட்டியை சுற்றி பார்க்கறதுக்காக கிளம்பும் போது நம்ம கதாநாயகனோட வீடு எங்கே இருக்கு அப்படிங்கிறத தேடி அவனோட சித்த வைத்திய சாலைக்கே போனதுக்கப்புறம் நம்ம கதாநாயகனையும் மீட் பண்ணி அவன்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சும்மா யதார்த்தமாக தான் இங்கே வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது டக்குன்னு அங்கே உள்ள ஒருத்தன் என்கிட்ட தான் அட்ரஸ் கேட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் அவன் கதாநாயகியை மாட்டி விட்டு போயிடுவான். இதுக்கப்புறம் கதாநாயகி சிரிச்சுவாங்க. இதுக்கப்புறம் ஊட்டியில இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன் புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர் வருவார். அந்த இன்ஸ்பெக்டர் வேற யாரும் இல்லைங்க, தன்னோட மனைவியை கொன்ன அந்த எஸ்ஏ தான் இப்போ இன்ஸ்பெக்டரா ப்ரொமோஷன் ஆகி ஊட்டிக்கு வந்திருப்பான். அந்த இடத்துல ஏற்கனவே ஒரு கான்ஸ்டபிள் வேலை பார்ப்பான். அந்த கான்ஸ்டபிள் வேற யாரும் இல்லைங்க, ரொம்ப நாளைக்கு முன்னாடி இவன் ஒரு என்கவுண்டர் பண்ணாலும், அதாவது ஒரு இன்ஸ்பெக்டர் கொன்னான்னு சொல்ல தெரியுமா, அந்த ஸ்டேஷன்ல உள்ள கான்ஸ்டபிளும் இதே ஸ்டேஷன் தான் கொஞ்ச நாளா வேலை பார்த்துட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற ஒரு எஸ்ஏ உங்களுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, எனக்கு இவருக்கும் சில வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஸ்டேஷன்ல தான் ஒர்க் பண்ணோம் சார், அப்போதான் என்னோட இன்ஸ்பெக்டர் இறந்துட்டாரு, அதுக்கு இவர் தான் காரணங்கிற மாதிரிலாம் பேசிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போதான் இவர் நான் பாக்குறேன், அதனாலதான் என்னை இவருக்கு பிடிக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லி எஸ்ஏ கிட்ட சொல்லும்போது, சரி சார் நீங்க விடுங்க, நீங்க எப்பவும் போல உங்க ஒர்க்கை பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒர்க்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த நேரம் அர்ஜுன் தாஸ்க்கு வந்து ஒரு சித்த வைத்தியத்துக்கு ஒருத்தர் வந்து ஓடி வந்து என்ன கேட்பானா, சார் என்னோட பொண்ணுக்கு உடம்பு ரொம்ப முடியலை சார், என்னன்னே தெரியல, நான் ஏற்கனவே ஒரு இங்கிலீஷ் டாக்டரை பார்த்தேன், பட் அவங்க கொடுத்த மெடிசனால என் பொண்ணுக்கு வந்து உடம்பு இன்னும் பரவ சரியில்லாம தான் போகுது, நீங்கள் கொஞ்சம் வந்து என்னன்னு பார்க்கணும்னு சொல்லும்போது அர்ஜுன் தாஸ் என்ன சொல்லுவார்னா, இப்படி ஏற்கனவே ஒரு டாக்டர் அப்பாயிண்ட் பண்ண ஒருத்தவங்களை நான் பார்க்கக்கூடாது, அது ரொம்ப தப்புன்னு சொன்னோன்னே இவரு ரொம்ப ரெக்யூஸ்டாக நம்ம அர்ஜுன் தாஸ்கிட்ட கேட்டனால ரெக்யூ வேற வழி இல்லைன்னு சொல்லிட்டு அர்ஜுன் தாஸ் பார்த்து அதுக்கு ஒரு மருந்து கொடுப்பாங்க. அந்த மருந்து க்யூர் ஆயிரும். உடனே அர்ஜுன் தாஸ் வந்து அந்த டாக்டர் ஃபோன் அடிச்சு வர சொல்லி எப்படி நான் அட்டன் பண்ணிட்டு இருக்கிற ஆளை நீங்கள் அட்டன் பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மேம் சாதாரண ஒரு விஷயத்தை தான் நீங்கள் ஒரு தப்பான மெடிசன் கொடுத்துட்டீங்க, இதனால தான் உங்களுக்கு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது, அது நான் படிச்சு தான் வாங்கியிருக்கேன், உங்களை மாதிரி சித்த வைத்தியம் இதெல்லாம் பண்ணி வாங்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம அர்ஜுன் தாஸ் கிட்ட அவங்க கொஞ்சம் ஒரு ரெகடாக பேசும்போது அர்ஜுன் தாஸ் உங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிடுவாங்க. இதுக்கப்புறம் இன்ஸ் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம தம்மியா வேலை பார்க்காங்க பார்த்தீங்களா, அந்த ஹோட்டலுக்கு போவாங்க. போயிட்டு அவன் கேட்குற ஒரு டிஷ்ஷு கேட்பான். பட் அந்த டிஷ் அந்த இடத்துல செய்ய மாட்டாங்க. உடனே அவன் அங்கே இருக்கிறவங்களை மிரட்டி ஒழுங்கா அதை செஞ்சு கொண்டு வா அப்படின்னு தனியாக வந்து பேசி பார்ப்பாங்க. பட் இவன் கேட்க மாட்டான். அதுக்கப்புறம் ஒரு சீஃப் ஒர்க்கர், இவங்க தான் புதுசாக இங்கே வந்திருக்க இன்ஸ்பெக்டர், இவர் கேட்டதை சீக்கிரம் செய்யுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாரு. இதுக்கப்புறம் தனியா ஒரு இடத்துல உட்காந்துருப்பாங்க. அப்போ அதை தாண்டி போன இந்த இன்ஸ்பெக்டர் தனியாட்ட தனியாவா வந்தீங்க, வேணா சொல்லுங்க நான் உங்களை போய் விட்டுடுறேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் தனியாக இருக்கணும் தான் வந்திருக்கேன், நானே பார்த்துக்கிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. இதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு நம்ம அர்ஜுன் தாஸ் வந்துட்டு என்ன தனியாக உட்காந்துருக்கியா அப்படின்னு கேட்கும்போது கிட்டவா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் தாஸும் நம்ம தனியாக ஒன்றா உட்காந்துருப்பாங்க. இதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, தனியாக போகும்போது அவங்க பைக்லேயே டிராப் பண்ணிட்டு தன்னோட வீட்டுக்கே அர்ஜுன் தாஸ் வந்து கூட்டு போவாங்க.
அர்ஜுன் தாஸ் கூட்டு போன அப்புறம் தனியா வந்து அர்ஜுன் தாஸ் வீட்டில் தான் நைட்டு ஸ்டே பண்ணிட்டுவாங்க. அப்படி ஸ்டே பண்ணதுக்கப்புறம் தனியாக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா நைட்டு தூங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து யூரின் பாஸ் ஆயிரும். இதனால தனியா என்ன பண்ணுவாங்கன்னா காலையில இருந்து சாரி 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 அப்படிங்கும்போது அர்ஜுன் தாஸ் என்ன சொல்லுவான், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெட்டை க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அப்பா நம்ம தனியா வந்து தன்னோட ஃப்ளாஷ்பேக் வந்து சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா தனியா வந்து ஒரு பெரிய ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துருப்பாங்க. அப்படி அவங்க ஐடி கம்பெனியில் வேலை பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸோட ஒரு சின்ன பார்ட்டி போயிருப்பாங்க. அந்த பார்ட்டியில சில பாய்ஸ் வந்து இவங்க கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணியிருப்பாங்க. ஒன்னு தனியா அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகும்போது ஒரு பாட்டில கொண்டு எரிஞ்சதை அவங்க வயிற்றுல வெட்டிடுவாங்க. இதனால அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா தூங்குனாலே உடம்புல இருந்து நீர் வெளியே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி டாக்டர் சொல்லுவாங்க. இதனால தான் தனியா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் பஸ்ல போனா கூட போதும், உட்காந்துட்டே தான் போவேன், அதை நினைச்சு தான் எனக்கு ஃபீல் பண்ணி அழுதேன். அது மட்டும் இல்லாம கொஞ்ச நாளைக்கு தனியா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ஊட்டி எஸ்டேட்டுக்கு நான் வேலைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுன் தாஸ் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இவங்க ரெண்டு பேரும் நல்லா ஃப்ரெண்ட் ஆயிடுவாங்க. இதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸும் தனியாவும் காட்டுக்குள்ள சும்மா நடந்து போயிட்டு இருக்கும்போது சில பசங்க என்ன பண்ணுவாங்கன்னா காட்டுக்குள்ள வச்சு சரக்கு அடிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ அர்ஜுன் தாஸ் என்ன பண்ணுவாரா, அங்க உடஞ்ச பாட்டில எடுத்து தூர போட போகும்போது அந்த பையனை வீம்புக்குன்னு உடச்சி அர்ஜுன் தாஸை அடிக்க போவாங்க. உடனே அர்ஜுன் தாஸ் அங்க இருக்கிற எல்லாத்தையும் அடிக்கும் போது அதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு போலீஸ்காரங்க வந்துருவாங்க. வந்த அப்புறம் தனியாவும் அர்ஜுன் தாஸும் ஒன்னா சுத்துறது அந்த இன்ஸ்பெக்டருக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காதுங்க. இதனால நம்ம அர்ஜுன் தாஸை ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ப்ராஸ்டியூட் பெண் இருக்கா பாத்தீங்களா, இவகிட்ட வந்து கொஞ்சம் காசை கொடுத்து அர்ஜுன் தாஸை பத்தி தப்பா சொல்றதுக்காக அவங்க வீட்டுக்கு அனுப்புவாங்க. பட் அவங்க வீட்டுக்கு வந்து அர்ஜுன் தாஸை பத்தி தப்பா பேச வர்றதுக்குள்ள டக்குன்னு தனியா என்ன சொல்லிடுவாங்கன்னா, இனி என்னதான் பேசினாலும் இவங்க நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் தாஸ் சொல்லிட்டு அந்த பொண்ணு கையை பிடிச்சி என்ன சொல்லுவாங்கன்னா, நீ பிரெக்னண்டா இருக்கமா கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னா அந்த பொண்ணு அழுதுட்டு போயிடும். இதுக்கப்புறம் அர்ஜுன் தாஸ் எதுக்காக இந்த இன்ஸ்பெக்டர் இப்படி பண்ணிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் நம்ம அந்த இன்ஸ்பெக்டர் டேரக்டா என்ன பண்ணிடுவாங்கன்னா நம்ம தன்யாவோட வீட்டுக்கே போயிட்டு அர்ஜுன் தாஸை பத்தின ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க. அப்ப இன்ஸ்பெக்டர் சொன்ன விஷயத்தை எல்லாத்தையுமே தன்யா டேரக்டா வந்து நம்ம அர்ஜுன் தாஸ்டே கேட்பாரு. அப்ப அர்ஜுன் தாஸ் என்ன சொல்லுவாருன்னா தன்னோட பிளாஷ்பேக் வந்து சொல்லுவாங்க. அதாவது என்னன்னா அர்ஜுன் தாஸ் வந்து ஊட்டி எஸ்டேட்ல தான் அவர் தாத்தா வளர்த்துருப்பாரு. அவரோட அப்பா அம்மா சின்ன வயசுலயே இறந்துருப்பாங்க. இதுக்கப்புறம் தாத்தா என்ன சொல்லுவாங்கன்னா, நான் இறந்ததுக்கு அப்புறம் என்னோட அஸ்தியை வந்து எரிச்சிட்டு அதை எடுத்து இங்க இருக்கிற தோட்டத்துல தான் நீ தூவணும், அதை கரைச்சிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அர்ஜுன் தாஸும் அதே மாதிரி செஞ்சுட்டு அவரோட நண்பர் தான் ஒரே ஒருத்தர் இருப்பாரு, அவர் கூட ஊர்ல போய் இருப்பாரு. அப்ப அவங்க ஊர்ல உள்ள ஒரு மலையை வந்து அங்க இருக்கிற ஒரு மினிஸ்டர் வந்து வெட்டி எடுத்துட்டு இருப்பான். அப்ப அது சம்பந்தமா அவர் நண்பரும் போராடுவாரு. அங்க உள்ள ஒரு வீட்டுல தான் சித்த வைத்தியத்தை வந்து நம்ம அர்ஜுன் தாஸ் கத்துட்டு இருப்பாரு. அவரோட மகளும் நம்ம அர்ஜுன் தாஸும் தான் காதலிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிட்டு இருக்கும்போது அர்ஜுன் தாஸோட ஃப்ரெண்டு நான் சொன்ன மாதிரி சமூகத்துக்காக போராட, அதாவது இந்த பாறைகளுக்காக இப்படி ஒரு போராடினால அந்த எம்எல்ஏ என்ன சொல்லுவான்னா, இவனை இந்த மாதிரி ஒரு நியூஸ் சொல்லி நம்ம இவனை வெட்டணும்னு வைங்களேன், கண்டிப்பா அது ஊர் பிரச்சனை ஆகும், அதே கள்ள காதல் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது ஒரு தப்பான நியூஸ்ல இவனை வெட்டிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்ம அர்ஜுன் தாஸ் கண் முன்னாடியே ஒரு ஃப்ரெண்டை வெட்டிடுவாங்க. உடனே அர்ஜுன் தாஸும் கூட இருந்த ஒருத்தனை வெட்டினால அர்ஜுன் தாஸோட பேர் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் கேஸ் ஆகி அர்ஜுன் தாஸ் ஜெயிலுக்கு போயிடுவாரு. ஜெயிலுக்கு போனோன்னா அர்ஜுன் தாஸை பார்க்கறதுக்காக அவங்களோட காதலி வந்து வருவாங்க. அப்போ நீ இங்கே எதுக்கு வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்டுட்டு அவரோட நண்பர் பண்ண விஷயங்கள் ஊருக்கு உதவிச்சான்னு கேட்கும்போது தப்பான கேஸ் வந்ததுனால அர்ஜுன் தாஸோட ஃப்ரெண்டை வந்து ஊரில் யாருமே மதிக்கலைங்க. அது மட்டும் இல்லாமல் முதல் கட்டத்திலே நான் ஒரு சின்ன பையன் பேசுனான்னு சொன்னா தெரியுமா, அந்த பையன் வேற யாரும் இல்லைங்க, நம்ம அர்ஜுன் தாஸோட ஃப்ரெண்டோட மகன், அதாவது இறந்தான்னு சொல்றான் பார்த்தீங்கன்னா இவனோட மகன் தான். அர்ஜுன் தாஸும் அதை எல்லாத்தையும் நினச்சிட்டு சரி விடுங்க, நீ போய் உன் வாழ்க்கையை பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுன் தாஸோட எக்ஸுக்கு வந்து வெளியே கல்யாணம் ஆகிடும். கல்யாணம் நியூஸ் தெரிஞ்சோன்னா அர்ஜுன் தாஸ் உள்ள இருக்கிற ஒரு கைதி என்ன சொல்லுவானா, அவன் இந்நேரம் அவன் எல்லாமே பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லும்போது அர்ஜுன் தாஸ் கோவத்தில் அந்த கைதியை வந்து அடிப்பாருங்க. அடிக்கும்போது மிஸ் ஆனதுல ஒரு இன்ஸ்பெக்டர் மேலேயே ஆரம்பிச்சிருவாரு. இதனால தான் இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவார்னா அர்ஜுன் தாஸோட காலை உடச்சிருவாரு. உடச்சதுனால தான் அர்ஜுன் தாஸ் இத்தனை நாள் கால் முடியாம நடந்துட்டு இருப்பாரு. இந்த விஷயத்துல அர்ஜுன் தாஸ் வந்து தன்யாட்ட சொல்லுவோம். தன்யா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி இந்த இன்ஸ்பெக்டர் தான் இது எல்லாத்தையும் சொன்னார்னோன்னே இன்ஸ்பெக்டர் நீட்டு வீட்டுக்கே போய் இன்ஸ்பெக்டரை பார்க்கும்போது தான் இன்ஸ்பெக்டர் வேற யாருங்க, நம்ம அர்ஜுன் தாஸோட எஸ் காதலி இருக்கா பார்த்தீங்களா, இவளை கல்யாணம் பண்ணதே இந்த இன்ஸ்பெக்டர் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பொண்ணு வேற என்ன இல்லைங்க, இப்போ அந்த பொண்ணு சூசைட் பண்ணி இறந்துடுப்பா. இந்த விஷயம் தெரிஞ்சோன்னா அர்ஜுன் தாஸ் அழுதுட்டே வீட்டுக்கு வந்துடுவாரு. இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணிட்டு இருப்பான்னு பார்த்தீங்கன்னா, ஊருக்குள்ள ஒரு தடவை நம்ம அர்ஜுன் தாஸை கூட்டு ஒரு டாக்டருக்கும் இவங்களுக்கும் பிரச்சனை வந்து தெரியுமா, அந்த டாக்டரே அந்த இன்ஸ்பெக்டர் தான் வச்சிருப்பான். எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த டாக்டர் வந்து அது ஹஸ்பண்டுக்கே தெரியாம இன்னொரு பையன் கூட வந்து சந்தோஷமா இருப்பாங்க. இந்த விஷயம் தெரிஞ்சுட்டு இது உன் புருஷனுக்கு தெரியக்கூடாதுன்னா நான் சொல்றதெல்லாம் சொல்லி அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாரா, அந்த டாக்டரை தான் வீட்டு வேலை எல்லாமே செய்ய வச்சுட்டு இருப்பாருங்க. இதுக்கப்புறம் இந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவான்னு பார்த்தீங்கன்னா, எப்படியாவது அர்ஜுன் தாஸையும் தன்யாவையும் பிரிச்சிடணும், தன்யாவை தான் சொந்தமாக்கிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. பட் எல்லாமே ஃபால்ட்டாக வரும். கடைசி என்ன பண்ணிடுவான் பார்த்தீங்கன்னா, தன்யா வந்து ஹோட்டல் அதாவது எஸ்டேட்ல வந்து இருப்பாங்க. அந்த டைம் அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்ணுவாரா, தன்யா போயிட்டு நான் உன்ட்ட எத்தனை தடவை சொன்னாலும் நீ அவங்க கூட பேசுறதை நிப்பாட்ட மாட்டல அப்படிங்கும்போது அதை சொல்றதுக்கு நீங்க யார் சார் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டுக்குள்ளேயும் வாக்குவாதம் வரும்போது டக்குனா அர்ஜுன் தாஸ் என்ன பண்ணிடுவாரு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு வந்துடுவாரு. வந்துட்டு டக்குன்னு இன்ஸ்பெக்டர், சார் விடுங்க சார், இப்போ எதுக்கு சார் உங்களுக்கு பிரச்சனை, நீங்க தானே அவளை கொன்னீங்க அப்படிங்கும்போது, டேய் நீ அவகிட்ட எல்லாத்தையுமே முடிச்சுட்டு நீ அவளை கொன்னுட்டு நீ ஏன் மேல பலியை தூக்கி போடுறிய அப்படின்னு என்ன அவளை ஏன் சார் கொன்னீங்க அப்படிங்கும்போது, ஆமாடா அவளை நான் தான்டா கொன்னேன், எப்படி கொன்னேன் அப்படிங்கிற ஒரு ஃபிளாஷ்பேக்கை அந்த இன்ஸ்பெக்டர் வந்து சொல்லுவாரு. அது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம அர்ஜுன் தாஸோட எக்ஸ் காதலியை தானே இந்த இன்ஸ்பெக்டர் கல்யாணம் பண்ண சொன்னாங்க. கல்யாணம் பண்ணையில இருந்த இன்ஸ்பெக்டர் ஒரு சின்ன வயசுல அவனுக்கு ஒரு பிரச்சனை இருந்திருக்குங்க. அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்ஸ்பெக்டரோட அம்மா அப்பா வந்து இவன் கண்ணு முன்னாடி சின்ன வயசுல சண்டை போட்டு இறந்துருப்பாங்க. அதாவது அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சண்டை போடுறதுனால இவன் சின்ன வயசுல இருந்தே மனநலம் வந்து பாதிக்கப்பட்டிருப்பான். இந்த விஷயத்தை வந்து இவன் வெளியே சொல்லாம நம்ம அர்ஜுன் தாஸோட காதலியை வந்து அவங்க வீட்டுல பேசி கல்யாணமும் பண்ணியிருப்பான். சரி, கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் சும்மாவே இருக்க மாட்டாங்க. அர்ஜுன் தாஸோட எக்ஸ் காதலி வந்து வெளியே போகக்கூடாது, வெளியே யாருக்கிட்டையும் பேசக்கூடாது, பக்கத்துல ஒரு சின்ன வீட்டுக்காரங்க கூட பேச விட மாட்டான். பக்கத்து ஏன் அந்த பொண்ணு வெளியே போகணும்னு ஆசைப்பட்டாலும் போக விட மாட்டான். இவன் வேலைக்கு போறான்னு வைங்களேன், வீட்டை பூட்டிட்டு போயிடுவான்.
வேலைக்கு போயிட்டு வந்த அப்புறம் கதவை திறப்பான். அவன் இருக்கும் போது தான் எந்த பொருள்னாலும் வாங்க போகணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணி ஏன் ஃபோன் கூட அந்த பொண்ணுக்கிட்ட கொடுக்க மாட்டான். அந்த அளவுக்கு இவன் டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பான். ஒரு நாள் க-, கதாநாயகி இவன் இல்லாத நேரத்துல வெளியே போயிட்டு வந்துருவாங்க. வெளியே போயிட்டு வந்தோடனே நீ யார் கூட போன அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரொம்ப இவன் திட்டிட்டு இருப்பான். திட்டுனதுக்கு அப்புறம் இவன் என்ன பண்ணுவான்னா, கதாநாயகி தூங்குனதுக்கு அப்புறம் அவங்க பெட்டியை செக் பண்ணி பார்க்கும்போது பெட்டிக்குள்ள வந்து நம்ம அர்ஜுன் தாஸும் அவங்க எக்ஸ் ஒன்னா இருந்த போட்டோ வந்து இருக்கும். இந்த போட்டோவை பார்த்தோன்னா இவங்க கூட தான் நீ போயிட்டு வந்து அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரொம்பவும் அவங்கள டார்ச்சர் பண்ணுவான். டார்ச்சர் பண்றது மட்டும் இல்லாம அர்ஜுன் தாஸோட எக்ஸோட அம்மா அப்பா இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க பார்க்க வந்தா கூட இவங்களை பார்க்க விடாம இனிமே இங்க வர்ற வேலை வச்சுக்கிடாதீங்க அந்த மாதிரி ரொம்ப திட்டி அவங்களையும் அனுப்பிடுவான். இதுக்கப்புறம் அந்த பொண்ணு என்ன பண்ணுவா, இவங்க கூட வாழ்றதை விட சாகிறது மேலுன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட என்ன சொல்லுவான்னா, உங்ககிட்ட இருக்கிறதுக்கு நான் தூக்கு போட்டு செத்துடலாம் அப்படின்னு சொல்லும்போது அப்ப நீ தூக்கு போட்டு சாக அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவளை வந்து அவன் தான் சாகவே சொல்லியிருப்பான். எப்படின்னா அவன் கண்ணு முன்னாடி தான் அந்த பொண்ணு தூக்கு போட்டே செத்துருக்குங்க. இதை எல்லாமே அவன் உட்கார்ந்து இருந்து பொறுமையா பார்த்துட்டு இருப்பான். இது எல்லாமே அர்ஜுன் தாஸ்ட்ட சொல்லும் போது அர்ஜுன் தாஸ் உட்கார்ந்து அந்த இடத்துல கதறி அழுவார். அழுதுட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு தனியாவா அந்த இடத்துல இருந்து கூட்டு போக முயற்சி பண்ணுவாருங்க. அப்படி அவர் கூட்டு போக முயற்சி பண்ணும்போது அந்த இன்ஸ்பெக்டர் எங்கடா கூட்டு போற, இவளை எங்க கூட்டு போற அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் தாஸ் அடிக்கிறது மட்டும் இல்லாம தனியாவை கீழே தள்ளி விட்டுருவாங்க. தள்ளி விட்டது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற எஸ்ஐ கான்ஸ்டபிள் எல்லாமே இன்ஸ்பெக்டர் சார் சார் விடுங்க சார் பாவம் சார் அப்படிங்கும்போது கேட்காம அவங்களையும் தள்ளி விட்டுட்டு அர்ஜுன் தாஸ் அங்க வச்சு வெளு வெளுன்னு வெளுப்பான். வெளுக்கிறது மட்டும் இல்லாம இதுக்கப்புறம் மறுபடியும் வந்து எஸ்ஐ என்ன பண்ணுவார், சார் விடுங்க சார் பாவம் சார் பாவம் சார் அப்படிங்கும்போது இவன் கேட்காம எஸ்ஐயை பார்த்து கண்ணை நீட்டிட்டு என்ன சொல்லுவானா, இன்னொரு தடவை துப்பாக்கி தொடக்கும் நீ செத்துட்டேன்னு உன் குடும்பத்திட்ட சொல்லுவான் போடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அங்க இருக்கிற எந்த கான்ஸ்டபிளும் எந்த எஸ்ஐ சொல்ற பேச்சு கேட்காம அர்ஜுன் தாஸ் அந்த இடத்துல வச்சு அடிச்சு அங்க இருக்கிற ஒரு ப-, பழைய மண்டபம் ஒண்ணு இருக்குங்க, அந்த மண்டபத்துக்குள்ள இழுத்துட்டு போய் வெளுக்க பார்ப்போம். அப்ப அர்ஜுன் தாஸ் என்ன பண்ணுவார்னா திருப்பி எந்திரிச்சு நின்று இன்ஸ்பெக்டர் கூட மறுபடியும் சண்டை போடுவாரு. சண்டை போடும்போது இன்ஸ்பெக்டர் என்ன கேட்பானா, என்னடா மறுபடியும் இன்ஸ்பெக்டர் அடிக்க பாக்கியா அப்படிங்கும்போது நான் சாகரன்னு முயற்சி ஆகும் போது அதுல உன்னை கொன்னுட்டு தான்டா சாவேன் அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் தாஸ் என்ன பண்ணுவார்னா அந்த இன்ஸ்பெக்டரை அடி என்ன அடிச்சு அந்த இன்ஸ்பெக்டர் அதே இடத்துல இன்ஸ்பெக்டர் கண்ணை வச்சு தலையில அடிச்சு இன்ஸ்பெக்டரை கொன்னுடுவாருங்க. கொன்னதுக்கு அப்புறம் அங்க இருக்கிற எஸ்ஏ தனியா எல்லாருமே வந்து இன்ஸ்பெக்டரோட பாடி வந்து பார்க்கும்போது எஸ்ஏ டக்குன்னு சுத்தி இருக்க கான்ஸ்டபிள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நம்ம மேலதிகாரிகள் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் நம்ம எப்படி மறைச்சிருக்கோம், அதே மாதிரி இந்த விஷயத்தையும் மறைச்சிருக்கோம். எதுக்காக இப்படி சொல்றேன்னா, இன்னைக்கு நம்ம மேலதிகாரியா இருக்கிற இவரு பண்ண தப்பை நம்ம யாராலாவது தடுக்க முடிஞ்சா, இந்த பையன் என்ன தப்பு பண்ணா, இவன் ஒரு தப்பு பண்ணல நமக்கும் தெரியும் உங்க எல்லாருக்கும் தெரியும், அதனால இந்த தப்பை எல்லாத்தையும் மறைச்சு இந்த பையனை காப்பாத்துறது நம்மளோட வேலை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு தன்யா கிட்ட என்ன சொல்லுவான்னா, அந்த கன்னை வாங்கிட்டு அர்ஜுன் தாஸை கூட்டி போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த எஸ்ஐ வந்து அந்த இடத்துல தன்யாவையும் அர்ஜுன் தாஸையும் அனுப்பி வச்சுருவாரு. அனுப்பி வச்சுட்டு மேல இடத்துல இருக்க எல்லார்கிட்டையும் இன்ஸ்பெக்டர் வந்து தவறி விழுந்து இறந்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லி கேஸையும் உங்க மாத்திடுவாங்க. ஏன்னா கான்ஸ்டபிள் வந்து எல்லாருமே இதை நாங்க நேர்ல பார்த்தோம் அப்படின்னு சொல்லி இன்ஸ்பெக்டர் தான் தவறி விழுந்துட்டாருன்னு இன்ஸ்பெக்டர் மேல ஒரு பெரிய பழியை போட்டு இன்ஸ்பெக்டர் இறந்த விஷயத்தை அப்படியே மறைச்சிருவாங்க. இதுக்கப்புறம் நம்ம தன்யாவும் அர்ஜுன் தாஸும் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு மலை மேல இருந்து அழகா இவங்க லைஃபை புதுசா ஸ்டார்ட் பண்ற மாதிரி பார்த்துட்டு பார்க்கறதோட இந்த திரைப்படத்தை வந்து முடிப்பாங்க. இந்த திரைப்படத்தில் நடிச்சிருக்க இன்ஸ்பெக்டர் வந்து ஒரு பெரிய சைக்கோ மாதிரி காட்டுவாங்க. நமக்கே இவர் பார்த்தா இப்படியெல்லாம் சைக்கோ இருக்கானோ அப்படிங்கிற மாதிரி தோணும். உண்மையை சொன்னா அர்ஜுன் தாஸோட திரைப்படத்துல இது ஒரு பெஸ்ட் திரைப்படம்னு சொல்லலாம். நம்ம தன்யாவும் நடிச்ச திரைப்படங்கள் அதுவும் இவங்களுக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க நம்ம சேனலை கண்டிப்பா லைக் பண்ணலாம், ஷேர் பண்ணலாம், ஏன் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். Thank you my all friends.